கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு உறவுகளே, உங்கள் யாவருக்கும் நற்செய்தியின் சத்தம் சேனல் மூலமாக என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கிறது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்றார். நீ உன் தேசம், உன்னுடைய இனத்தார், உன்னுடைய முன்னோர்களையும் உன்னை பெற்றெடுத்த தகப்பன் வீட்டையும் விட்டு என்றால், நீ இருக்கிற உன்னுடைய சூழ்நிலை, உன்னுடைய வாழ்நிலை, உன்னுடைய வாழ்வாதாரம் எல்லாவற்றையும் விட்டு என் பின்னே வா, என் வார்த்தைக்கு செவிகொடு என்பதாக இருக்கிறது. எல்லா மனுஷர்களுக்கும் பிடித்தமான ஒரு விஷயம் என்ன என்றால், நமக்கு பெரியோர்கள் நமக்கு சொல்லும் அறிவுரைகளை கேட்காமல் தட்டி கழிப்பது அல்லது கீழ்ப்படியாமல் இருப்பதுதான் எல்லா மனுஷருக்கும் மிக பிடித்தமான விஷயம். கீழ்ப்படுகிறதால் மனுஷனுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதத்தை நாம் ஆபிரகாமை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய நம்முடைய பெற்றோர்களுக்கு அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு நம்மால் முடிவதில்லை. ஏன் கீழ்ப்படுகிறதில்லை என்றால், ஆசீர்வாதத்தின் திரளூற்று அந்த கீழ்ப்படிதலிலே உள்ளது. அதை அறியாமல், அதை தெரியாமல் நாம் ஆசீர்வாதத்திற்கு பின்னாக ஓடுகிறோம், கீழ்ப்படிவதை மறந்து விடுகிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் ஆபிராமை நோக்கி, ஆபிராம் தேவனை அறியவில்லை, ஆனால் தேவன் ஆபிராமை அறிந்து அவனை தெரிந்து கொண்டார். அதே போல நாம் கர்த்தரை நோக்கி வரவில்லை, கர்த்தருடைய கிருபை நம்மை நோக்கி வந்ததால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்றார். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே ஆபிராம் கர்த்தர் காண்பித்த தேசத்தை தேடி புறப்பட்டு போனான். ஆபிராம் புறப்பட்டு போகிற பொழுது தன்னுடைய சகோதரன் மகனாகிய லோத்தையும் தன்னோடு அழைத்து கொண்டு தாங்கள் தங்கியிருந்த தேசமாகிய ஆரானை விட்டு புறப்பட்டு போகிற பொழுது ஆபிராமுக்கு வயது 75 இருந்தது. கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்ன வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து தான் தங்கியிருந்த தன்னுடைய இனத்தாரையும் ஜனத்தாரையும் பெற்றோரையும் அனைவரையும் விட்டு புறப்பட்டு போனான். ஆபிராமிற்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, நீ நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று மட்டும் சொல்லாமல், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் நம்மை அழைத்தது உண்மையானால் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் உள்ளது என்பதை நாம் முதலில் விசுவாசிக்க வேண்டும். நமக்குள் கர்த்தரின் பேரில் இருக்கும் விசுவாசத்தை பொறுத்தே நாம் செய்யும் கிரியைகளும் அமைகிறது. கர்த்தர் ஆபிராமை அழைத்தார். ஆபிராம் கர்த்தரிடத்தில் கேள்விகளை கேட்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு தெளிவாய் கவனித்து அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்தான். ஆபிராம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தானும் தன்னுடைய மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரன் மகனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்த பொன்னும் பொருளும் ஆரானில் தங்களுக்கான ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர்களையும் தங்களோடு கூட்டிக் கொண்டு கானான் தேசத்திற்கு புறப்பட்டு போனார்கள். பிறகு அவர்கள் கானான் தேசத்தை வந்து சேர்ந்தார்கள். ஆபிராம் கானான் தேசத்தை சேர்ந்தபொழுது கானான் தேசத்தை சுற்றிலும் உள்ள இடங்களை சுற்றி திரிந்து பிறகு சீகேம் என்ற இடத்திற்கு அருகேயான ஒரு சமமான பூமி நிலப்பரப்பை வந்தடைந்தார்கள். அந்த சமபூமிக்கு மோரே என்று பேர். அந்த மோரே என்னும் சமபூமியில் கானானியர்கள் அந்த தேசத்தில் வாழ்ந்திருந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமிற்கு உண்டானது. கர்த்தர் அவனை நோக்கி, நீ புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னார். கீழ்ப்படிந்தான். தன்னுடைய தேசமாகிய ஆரானை விட்டு புறப்பட்டு கானான் தேசத்திற்கு, அதாவது கர்த்தர் காண்பித்த இடத்திற்கு வந்தான். தனது வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்த ஆபிராமிற்கு தேவன் தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். தேவன் வாக்கை கொடுப்பவர் மட்டுமல்ல, கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதை நிறைவு செய்கிறவராகவும் இருக்கிறார். அப்பொழுது ஆபிராம் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். சில காலம் தானும் தன்னுடைய ஜனத்தாரும் அந்த இடத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு பெத்தேல் என்னும் இடத்திற்கு கிழக்கே ஆயி பட்டணத்திற்கு கீழாக ஆபிராமும் தன்னுடைய ஜனத்தார் அனைவரும் தங்கியிருக்க கூடாரம் போட்டு அங்கே தங்கினார்கள். மட்டுமல்ல, அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி தனக்கு தரிசனமாகி வாக்கு கொடுத்த தேவனுக்கு மகிமையாக அந்த பலிபீடத்தில் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள். ஆபிராமும் அவனுடைய ஜனத்தாரும் கூடாரங்களில் தங்கி வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. சில காலம் சென்ற பிறகு ஆபிராம் தான் தங்கியிருக்கும் இடத்திலிருந்து தெற்கு திசையாக புறப்பட்டு போனான். தெற்கே புறப்பட்டு போன தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அந்த தேசத்தில் பஞ்சம் கொடியதாய் இருந்ததால் அந்த பட்டணம் அவனுக்கு வாழ ஏற்ற இடமாக இல்லாததால் தானும் தன்னுடைய மனைவியாகிய சாராயும் வாழ வேண்டி அந்த பட்டணத்தை விட்டு புறப்பட்டு எகிப்து தேசத்தில் தங்கும்படி போனான். ஆபிராம் சாராய் இருவரும் எகிப்து தேசம் வந்தடைந்த போது தன்னுடைய மனைவியாகிய சாராய் தன் கண்களுக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிந்தான். ஆபிராம் தன்னுடைய மனைவியாகிய சாராயை நோக்கி, எகிப்தியர் உன்னை பார்க்கிற பொழுது அழகுள்ள அந்த ஸ்திரீ அவனுடைய மனைவி என்று சொல்லி உன்னிமித்தமாய் என்னை கொன்று உன்னை உயிரோடே வைப்பார்கள் என்று சொல்லி, உன்னிமித்தமாய் என் உயிர் பிழைக்க நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். ஆபிராமும் சாராயும் எகிப்து தேசத்திற்கு வந்தபோது ஆபிராம் சொன்னது போலவே எகிப்தியர் சாராயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். அது மட்டுமல்லாமல் சாராய் எகிப்து தேசத்தில் மிகுந்த அழகுடையவள் என்று காணப்பட்டதால் பார்வோனுடைய பிரபுக்களும் சாராயை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது சாராயை பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். பேரழகுள்ள ஸ்திரீயாகிய சாராய்க்கு சகோதரனாக ஆபிராம் இருக்கிறான் என்று அறிந்த எகிப்தியர் சாராய் நிமித்தம் ஆபிராமுக்கு தயை பாராட்டினார்கள். எப்படியெனில் ஆபிராமிற்கு ஆடு மாடுகளும் கழுதைகளையும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோவேறு கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. அழகும் சௌந்தரியம் உள்ள பெண்ணுக்காய் இத்தனை பெரிய காரியங்களை ஒரு அரண்மனையும் ஒரு ராஜாவும் செய்கிறார்கள் என்றால் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமலா செய்வார்கள்? பேரழகு என்பதால் அந்த அழகிய பெண்ணை அடையலாம் என்ற அற்ப ஆசையினால் பார்வோனும் அரண்மனையில் உள்ளவர்கள் ஓடி ஓடி அவளுக்கு உபகாரம் செய்தார்கள். ஆனால் பார்வோனின் கற்பனைகள் நடப்பதற்கில்லாமல் போனது. பார்வோனின் சிந்தனையும் அவனுடைய ஆசையும் சாராயை பற்றினபடியால் அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அவர்களால் உணர முடியாத சுகவீனம், போராட்டங்கள், பல பாடுகள் படுத்தியதால் பார்வோன் ஆபிராமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன்னுடைய மனைவியாக இருக்க நீ அவளை உன்னுடைய சகோதரி என்று சொல்ல வைத்தது என்ன? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு தெரிவிக்காமல் போனது என்ன என்றான். இவளை எனக்கு மனைவியாக்கிக் கொள்ள திட்டம் வைத்தேனே, நீ செய்த காரியம்தான் என்ன? உன் மனைவியை அழைத்து கொண்டு போ என்றான். சாராய் ஆபிராமின் மனைவி என்பதினால் கர்த்தரின் கரம் அவளோடு வலுவாக இருந்ததால் ஆபிராமின் மனைவிக்கு எதிரான எந்த தீங்கும் உண்டாகவில்லை. பார்வோன் ஆபிராமை குறித்து தன்னுடைய காவலர்களுக்கு கட்டளை கொடுக்கிறான். அது என்னவென்றால், ஆபிராமையும் சாராயையும் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர்களுக்கு கொடுத்த எல்லாவற்றோடும் அவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள் என்றான். ஆபிராமும் சாராயும் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள். அவர்கள் புறப்பட்டு போகிற பொழுது அவர்களோடு ஆடுகளும் மாடுகளும் கழுதைகளும் கோவேரி கழுதைகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரருமாக பெரும் திரள் கூட்டமாக புறப்பட்டு போனார்கள். இந்த அதிகாரத்தில் நாம் கண்டு அறிந்தது கர்த்தருடைய அழைப்பு, அதற்கான கீழ்ப்படிதல். அழைப்புக்கு கீழ்ப்படிவதால் நம்மை மட்டுமல்ல, நம்மோடு நம்மை சார்ந்தவர்களையும் நம்மால் அநேகரை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய திட்டம். ஆபிராம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். அவனுடைய சோதனையான காலமான பார்வோன் மன்னனிடம் தன்னுடைய மனைவிக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் கர்த்தருடைய கரம் அவளோடு இருந்தது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பொழுது நமக்கும் நம்மை சார்ந்தவருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாமல் நம்மை காத்து தீங்கு ஏற்படாமல் வழிநடத்தி செல்லுகிறார். தேவன் நம்மை அழைக்கிற போது நம்பிக்கையோடு செல்ல வேண்டும். அவர் நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறார் மட்டுமல்ல, நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து வழி நடத்துகிறவராகவும் இருக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.